குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ள ஜெகதீப் தன்கர் உடல்நலக்குறைவு காரணமாக பதவியிலிருந்து விலகுவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். ஜெகதீப் தன்கர் 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி இந்தியாவின் 14வது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றார். அவர் மாநிலங்களவையிலும் அவைக்கு வெளியேயும் எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. குறிப்பாக காங்கிரஸ் மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்களுக்கும் மாநிலங்களவைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கருக்கும் பலமுறை கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சூழலில் நேற்று மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளில் ஜெகதீப் தன்கர் மாநிலங்களவையை வழிநடத்தினார். அப்போது நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான பதவி நீக்க நோட்டீஸ் தீர்மானம் தொடர்பான மனுக்களை அவரிடம் அனைத்து கட்சி எம்பிக்களும் வழங்கினர். இந்த சூழலில் நேற்று இரவு குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக ஜெகதீப் தன்கர் திடீரென அறிவித்தார். இது தொடர்பாக தனது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தில் உடல் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கவும் மருத்துவ ஆலோசனையை பின்பற்றவும் அரசியலமைப்பு பிரிவின் 67 ஆவின்படி உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். மழைக்கால கூட்டத்தொடர் முதல் நாள் கூட்டம் முடிந்ததும் ஜெகதீப் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜெகதீப் தன்கரின் இந்த திடீர் அறிவிப்பு டெல்லி அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.